ஒரு கதை கந்தலாகிறது சிறுகதை. அந்த வீட்டில் முப்பது வருடத்திற்கும் மேலாக சமையல் செய்து வரும் ஐம்பது வயது அம்மாவுக்கு குடும்பவாசிகளுக்கு யாருக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் என்பதிலிருந்து யாருக்கு எவ்வளவு காரம் உப்பு தேவைப்படும் என்பது வரை தெரியும். எனவே வைத்தியருக்கு அந்த வீட்டில் அவசியம் இல்லாமல் இருந்தது. இத்தனைக்கும் அந்த அம்மா சமையல் பற்றி வெங்கடேஷ் பட்டிடமோ செஃப் தாமுவிடமோ சமையல் கற்கவில்லை. ஆனால் நளபாகத்தில் கைதேர்வாயிருந்தார். சமைப்பது எப்படி புத்தகம் கையில் இருக்காது. ஆனால் என்ன டிஷ் சமைக்க சொன்னாலும் சூப்பராய் செய்து அசத்தி விடுவார். கையில் செல்போன் இருக்கும். ஆனால் யூடியூப் பார்த்தெல்லாம் சமைக்க மாட்டார். வருடப்பிறப்பு அன்றுதான் அவருக்கு பிறந்த நாள். வருடப்பிறப்பன்று ஏதாவது பரிசு கொடுத்து அசத்த நினைத்தார். அவர் வீட்டுக்கு உறவுக்கு வந்திருந்த எழுத்தாளர் ஒருவர் புதிதாக போட்ட கதைப்புத்தகம் ஒன்றை கிஃப்ட் பேப்பரில் சுற்றி எடுத்துப் போய் கொடுத்து கொஞ்சம் பணமும் வைத்து கொடுத்து விட்டு அவர் வீட்டுக்காரருடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். அந்த அம்மையாருக்கு ஒரு பேத்தி. அதற்கு பாவம் ஜுரமும் சளியும் போலிருக்கிறது. வருடப்பிறப்பு சமயம் என்பதால் தை மாதம் பனி தரையை துளைக்கும் தானே. அது அந்த அம்மா பேத்தியின் தலையை துளைத்திருக்கிறது போல. ஹச்சு ஹச்சின்னு அடுக்கு தும்மல் போட்ட மூக்கு ஒழுகியது. அதிர்ந்து போன அந்த சமையல்கார பாட்டி இவர் கொடுத்த புத்தகத்தின் நடுப்பக்கத்தை ஹிரண்யவதம் செய்து குழந்தையின் ஒழுகும் சளியை துடைத்தது தூக்கி போட்டது. நடுவிலே கொஞ்சம் பக்கத்தை காணோம் காணோம்தான். இவர் அதிர்ந்து போய் அந்த அம்மாவின் செல் நம்பருக்கு தன் வருத்தத்தை மெசேஜாய் அனுப்ப. அதை பார்த்தவர் சொன்னார், ஐய அந்த அம்மாவுக்கு எழுத படிக்கவே தெரியாதே. தெரிந்திருந்தால் அவரே பலருக்கும் சமைப்பது எப்படின்னு புத்தகம் எழுதி பிரபலமாகி இருப்பாரே. பலர் கதைகள் இப்படித்தான் கந்தலாகின்றன.